அனைவருக்கும் அஹ், புதிய வணக்கம். இந்த புதிய நாளை ஏசப்பா தந்திருக்கிறாரு. இந்த நாளை இவ்வளவு நேரம் சுதந்திரித்திருக்கிறோம். ஏசப்பா ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லுகிறோம். அஹ், ஏசப்பா சிலுவையில் நமக்காக மூணு காரியங்கள். அஹ், ஒன்று பார்த்திங்கன்னா, நம்மளை நீதிமான் ஆக்குறதுக்கு வேண்டி அவர் பாவமானார். ரெண்டாவது, அஹ், நம்மளை ஐஸ்வர்யவன் வாக்கு ஆக்குறதுக்கு வேண்டி அவர் தரித்திரனான ஆனார். ஆனாலும் அதை சுதந்திரித்து கொள்ள முடியலை. நிறைய காரியங்கள் ஏன் முடியலை? அஹ் அதற்கு ஒரு சில வசனங்கள் நான் இன்னைக்கு பார்ட் ஒன்றில் தருகிறோம். ஸோ ஒன்றாவது க- வசனமாக கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம், ஆபிரகாமுக்கு உரிய வாக்குத்தத்தங்கள் எனக்குரியது. அந்த நான் இப்போ கொடுக்கக்கூடிய வசனங்களை வைத்து நீங்கள் சுதந்திரித்து கொள்ளணும். அதாவது வசனம் வார்த்தையை விதையை பேச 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 அற்புதங்கள் நடக்கும். பாருங்கள், கடந்த நாட்களில் நம்ம பலவீனமாக இருக்கிறவங்களுக்கு part one two three four five இப்படியாக நம்ம சுக சுகத்தை எப்படி சுதந்திரித்து கொள்ளணும். அதே போல் பலன் பலவந்தம் பண்ணுகிறவர்களுக்கு பல பரலோக நிச்சயம். அதே போல் நம்ம இப்போ பலவந்தமாக இந்த வசனங்களை வைத்து ஏசப்பாட்ட நம்ம பேசணும். பேச பேச ஏசப்பா அதற்கான வழிகளை நமக்கு காண்பித்து தருவார். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, ஹல்லேலூயா, ஏசாயா நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். இந்த வசனத்தில் கர்த்தர் கர்த்தரே என் இருளை வெளிச்சமாக்குகிறவர். ஹல்லேலூயா. மூணாவது பார்த்தீங்கன்னா ஏசாயா அறுபது மூன்று, என் வெளிச்சத்திற்கும் ஜாதிகளும் ராஜாக்களும் வருவார்கள். பாருங்க, என் நம்ம வெளிச்சத்திலுக்கு ஜாதிகளும் ராஜாக்களும் வருவார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீகா ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், கர்த்தர் என்னை அதிசயங்களை காண பண்ணுவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம், வெண்கல கதவுகளை உடைத்து பொக்கிஷங்களையும் புதையல்களையும் எனக்கு கொடுப்பார். ஸோ இப்படி ஒரு சில வார்த்தைகளை வசனங்களை பேச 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 நமக்கு ஒவ்வொரு காரியங்களையும் சுதந்திரித்து கொள்ள ஏசப்பா அனுக்கிரகம் பண்ணுவார். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆகாய் ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், கர்த்தர் இன்று முதல் என்னை ஆசீர்வதிப்பார். அடுத்தது எரேமியா முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன் பதினான்காவது வசனம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தேவன் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று, எனக்கு பலன் கொடுத்த கொடுத்து சமாதானம் அருளி என்னை ஆசீர்வதிப்பார். அடுத்தது பார்த்திங்கன்னா சங்கீதம் எண்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், உச்சிதமான கோதுமையினால் நான் போஷிக்கப்படுவேன். ஹல்லேலூயா. அடுத்தது சங்கீதம் எண்பத்தி ஒன்று பதினாறில் கன்மலையின் மேல் தேனினால் திருப்தியாவேன். ஹல்லேலூயா. இப்போ இன்றைக்கு நம்ம ஐஸ்வர்யத்தை குறித்து ஒரு சில காரியங்கள் நம்ம படித்திருக்கிறோம். இந்த வசனங்களை நீங்கள் நோட் பண்ணி எழுதுங்க. எழுதி இந்த வசனங்களை திரும்ப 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 சொல்லுங்க. ஏசப்பா நமக்கு இந்த ஐஸ்வர்யத்தை சுதந்திரித்து கொள்ள ஏசப்பா சீக்கிரமாக நம்மளை பெரிய லெவலில் ஆக்குறதற்கு அவர் சித்தம் கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம சுதந்திரித்து கொள்ளனா வேதத்தை தியானித்து தியானித்து வேதத்தை படிக்க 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 முகமுகமாய் தரிசித்து ஏசப்பா தருகிற எல்லா சுதந்திரத்தையும் நம்ம சுதந்திரித்து கொள்ளு கொள்ள முடியும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நன்றி.